ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ உங்க எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, TNUSRBல வந்து பிசிக்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 21/8/2025. ஸோ இன்று முதல் நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆயிட்டு 22/8/2025 நாளை முதல் வந்து பார்த்தோன்னா ஸோ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத காலையில் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன், சரியா, நோட்டிஃபிகேஷனை இன்ஃபர்மேஷன் ப்ரோச் வந்து பார்த்தோன்னா TNUSRB வெப்சைட்ல அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன இருக்குது, ஸோ எந்த கம்யூனிட்டிக்கு என்ன வயசு, ஸோ என்ன அப்ளிகேஷன் பண்ணுறது, என்னென்ன தேவைன்ற மாதிரி A to Z details வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது கிளான்ஸை பார்த்துட்டு ஸோ நம்ம எப்படி படிக்க போகிறோம், சரியா, என்ன மாதிரி பிளான் வச்சு படித்தா ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஆஸ்பெக்ட் வந்து பார்த்தோன்னா கான்செப்ட் வந்து நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க பாருங்க. இரண்டாம் நிலை காவலர், சரியா, இரண்டாம் நிலை காவலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒண்ணு. அடுத்து இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிக்கான பொதுத் தேர்வு அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இந்த இரண்டாம் நிலை காவலர் அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலா இதுக்கு முன்னாடி பாய்ஸுக்கு வந்து டிஎஸ்பியும் கேர்ள்ஸுக்கு ஏஆரும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ கிடையாது, ஒன் வே பாத் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, சிங்கிள் ட்ராக்ல போக சொல்லிட்டாங்க. DSP to AR, so AR to அதுக்கப்புறம் நிற்பாங்க ஸ்டேஷன் அப்படின்ற மாதிரி கவர் பண்ண சொல்லிட்டாங்க, சரியா. ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ டிஎஸ்பி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஏஆர் வந்து இந்த வருஷம் கிடையாது அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. நடைபெறும் நாள் எக்ஸாம் டேட்டும் கொடுத்துட்டாங்க. நவம்பர் 9, 2025 பிசிக்கான எக்ஸாம் நடக்கும் அப்படின்றது தெளிவாக கொடுத்துட்டாங்க, சரிங்களா. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா என்ன வேக்கண்ட் எடுக்க போறாங்கன்னா காவல்துறை, அதான் டிஎஸ்பில வந்து பார்த்தோன்னா இரண்டாம் நிலை காவலர். ஸோ மொத்தமா சேர்த்து வந்து 2833, அது பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வேற எதுவும் கிடையாது, சரிங்களா. அடுத்து சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அப்படின்னு சொல்லும்போது ஜெயில் வார்டன்ஸ் அந்த கான்செப்ட்ல 142 பாய்ஸுக்கு 38 வேக்கண்ட் கேர்ள்ஸ், மொத்தமா 180 வேக்கண்ட் வந்து கவர் பண்றாங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள், சரியா. ஸோ வந்து பார்த்தோன்னா ஃபயர் அண்ட் டிசாஸ்டர்ல வந்து பார்த்தோன்னா 631 வேக்கண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து மொத்தமா சேர்த்து 3644 வேக்கண்ட்டுக்கான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பிளஸ் 21 அப்படின்னு சொல்றது ஆல்ரெடி பார்த்தோன்னா எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பீப்புள்ஸ் வந்து பார்த்தோன்னா 21 வேக்கண்ட் பெண்டிங் இருக்குது. அந்த வேக்கண்ட்டை சேர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃபர்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இப்போ இன்ஃபர்மேஷன் எல்லாமே காலையிலே சார் சொல்லிட்டாரு. ஸோ மறுபடியும் இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் பார்த்தாச்சு. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் பத்தி காலையில வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் கட்டிங்ல எதுவும் கொடுக்கல, 26 அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் 26ன்னு சொன்ன உடனே 26 தான் கடைசி வயசு அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்க. ஸோ அது வந்து ஓப்பன் கோட்டா அவங்களுக்கு மட்டும் தான் பார்த்தோன்னா 26ன்றது தெளிவாக கொடுத்துட்டாங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்ன வயசுன்றதை கொஞ்சம் கிளியரா பாருங்க. பொது பிரிவினர் அப்படின்னு சொல்லும் போது ஓப்பன் கம்யூனிட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்று 18 வயசு முடிஞ்சிருக்க வேண்டும். 26 வயது நிறைவுறாத இருக்கும். ஸோ 26, அதாவது பார்த்தோன்னா 99ல பிறந்து 2007க்குள்ள பிறந்திருக்க வேண்டும். ஸோ அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி பிசி, எம்பிசி, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீமு, ஸோ இவங்களுக்கு எல்லாம் என்ன வயசு அப்படின்னு பார்த்தோன்னா 28 வயசு, 28 8 வயசு நிறைவு பெறாத இருக்க வேண்டும். 18 கம்ப்ளீட் ஆகி 28 வயசு வரைக்கும், சரி, அப் டு 28 வரைக்கும் எழுதிக்கலாம். அவங்க 2/7/1997 பிறந்திருந்து 1/7/2007க்குள்ள பிறந்திருக்கணும். அப்படி இருந்தா அவங்க வந்து எலிஜிபிள். ஸோ அதே மாதிரி SC, SC, Adi Dravidar, so S Arunthathiyar, schedule tribes, பழங்குடியினர். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 31 வயசு கொடுத்துருக்காங்க. 31 வயசு வரைக்கும் அவங்க வந்து எக்ஸாம்ஸ் எழுதிக்கலாம். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா 1994ல ஸ்டார்ட் ஆகி 2007க்குள்ள பிறந்திருக்கணும். சரியா? அடுத்து தேர்ட் ஜெண்டர், மூன்றாம் பாலினத்தவர். ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி தான் 18ல ஸ்டார்ட் ஆகி 31 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். ஸோ அவங்களும் அதே மாதிரி 2/7/94ல இருந்து 1/7/2007க்குள்ள பிறந்திருக்கணும். ஸோ அடுத்து டிஸ்டைல்டு விடோ, ஆதரவற்ற விதவை, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 37 வயசு, 37 வயசு கொடுத்துக்கிறாங்க. ஸோ 2/7/88ல இருந்து 1/7/2007க்குள்ள பிறந்திருக்கணும். சரியா? 88 டு 2007க்குள்ள பிறந்தா டெஸ்டில்டு விடோவா இருந்தீங்கன்னா 37 ஏஜுக்குள்ள இருந்தா நீங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா சிஆர்பிஎஃப். ஸோ இதெல்லாம் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 78ல இருந்து 2007ல பிறந்திருக்கணும். சரியா? 78க்குள்ள இருந்து 2007க்குள்ள பிறந்திருந்தீங்கன்னா நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 47 வயசு, 47 வயசு வரைக்கும் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்றத கொடுத்துக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த ரிலாக்ஸேஷன் ப்ராபபிளி பார்த்தோன்னா எது வரைக்கும் இருக்கும்னு பார்த்தோன்னா இந்த 2025-26 வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா கோவிட்ல 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ அதை வந்து பார்த்தோன்னா மீண்டும் திருத்தி அமைக்கலாம். எஸ்ஐக்கான ப்ரௌசர் வந்து தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ப்ராபபிளி அது மாற சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் ஏஜே இருக்கும் போதே பயன்படுத்தி, அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு மாதிரி. ஸோ இது நமக்கான கடைசி வாய்ப்பை எடுத்துக்கிட்டு ஸோ நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா பிசிக்காக புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? 25ஆம் ஆண்டுக்கான ஸோ போலீஸ் ஒரு அரிய வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் இருக்காது, 26, 28, 31 அந்த மாதிரி நியர் டு எண்ட் ஏஜ்ல இருப்ப. ஸோ எங்களால் முடியுமானா கண்டிப்பாக முடியும். இருக்கிற காலத்தை இந்த ஒரு 70-80 நாள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா 100% சக்சஸ். இருக்கிற எக்ஸாம்ஸ்லேயே ரொம்ப எளிமையான எக்ஸாம் அப்படின்னா நம்ம TNUSRB இருக்கிற பிசி எக்ஸாம் தான் சூப்பராக கிளியர் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டே ஆகணும். கண்டிப்பாக இந்த 2-3 மாசத்தை எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம வந்து பாஸ் பண்ணலாம். சரி, அதுக்காக நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பமாகுது. ஸோ ரெகுலர் பேட்ச் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மென்டல் சிஸ்டம் சரியா எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு கைட் பண்ணிடுவாங்க. சைக்காலஜிக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா டீச் பண்ணி கொடுத்துருவோம். More number of tests practice, சரியா? நிறைய டெஸ்ட் கொடுப்போம், நிறைய டெஸ்ட் கொடுத்துட்டே இருப்போம். ஸ்பாட் டெஸ்ட் கொடுப்போம், ஸோ ஈவினிங் டெஸ்ட் கொடுப்போம், நைட் டெஸ்ட் கொடுப்போம், யூனிட் முடிச்சதுக்கு அப்புறம் டெஸ்ட் கொடுப்போம், மாதிரி நிறைய டெஸ்ட் கொடுத்துட்டே இருப்போம். அதே மாதிரி டெய்லி ஸ்பாட் டெஸ்ட் கொடுப்போம். கிவன் டே ஷீட் ஒரு 50க்கு மேற்பட்ட டே ஷீட்ஸ் கொடுப்போம். முக்கியமானது கண்டுபிடிப்பு, கண்டுபிடிப்பாளர், ஸோ அளவீடு, அளவீடு கருவிகள். ஸோ அதே மாதிரி இருந்து பார்த்தோன்னா முக்கியமான அமிலங்கள், காரங்கள் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, வம்சங்கள். ஸோ குப்த வம்சம்னா யார் யாரெல்லாம் வந்தாங்க, அந்த மாதிரி தனித்தனியாக என்ன பண்ணிருப்போம், டேட் ஷீட் வந்து கொடுப்போம். ஸோ இதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நான் வந்து ஹாஸ்டல் ஃபீஸோட தங்கி படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஸோ உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு உள்ள கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொடர்புகள் தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்க அட்மிஷன் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.